இன்றைக்கி வந்து நம்முடைய 76வது அரசியலமைப்பு நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அரசியலமைப்பு சட்ட நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாள் கொண்டாட வேண்டிய தேவை நம்ம அனைவரும் அறிந்தது. தோழர் எனக்கு முன்னாடி பேசிய அறமதி தோழர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கார். அதாவது நாம் வந்து அரசியலமைப்பின் போதாமைகளை பேசிய காலம் போய் நம்ம அரசியலமைப்பை காப்பாற்ற வேண்டிய நிலைக்கு நாம் இன்று இருந்து இருக்கிறோம். இருப்பதை காப்பாற்றிக் கொள்வது அப்படிங்கிற இடத்தை நோக்கி நம்மளை இந்த ஆளும் அரசு தள்ளி இருக்குது. நாம் அதற்கு இருக்கக்கூடிய அந்த போதாமைகளை பேசிய காலம் போய் இப்போ இருக்கிறதையாச்சும் நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். அரசியலமைப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் அது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராசஸாக இருந்திருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி 1947 அப்போ தான் வந்து முதல் முறையாக இந்த வரைவுக்குழு அப்படிங்கிறத அமைக்கிறாங்க. மறுநாள் ஆகஸ்ட் 30 1947 வரைக்குழு முதல் முறையாக கூடுகிறது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களிலேயே முதல் டிராஃப்டை வந்து அம்பேத்கர் அவர்கள் ரீரைட் பண்ணுறார். அதற்கு முன்னாடி வந்து BN Rao அவர் கான்ஸ்டியூஷனல் அட்வைசராக இருந்து அவர் வந்து அதனுடைய கான்ஸ்டியூஷனல் டிராஃப்டை கொடுக்குறார். அந்த டிராஃப்ட் வந்து பெரும்பகுதி வந்து ஒரு லீகல் ஃப்ரேம் ஒர்க். அந்த லீகல் ஃப்ரேம் ஒர்க்கில் இருக்கக்கூடிய லீகல் மொழியில் இருக்கக்கூடியதில் இவர் வந்து அதுக்கு சில சட்ட மாறுதல்களை செய்து குறிப்பாக அந்த கிளாஸஸ் எல்லாம் மாற்றி அவர் வந்து முதல் டிராஃப்டை வந்து அந்த சப் கமிட்டிஸ் அதுக்கு வந்து விவாதத்துக்கு விடுவதற்காக அவர் வந்து எழுதி முடிக்கிறார் அக்டோபர் வாக்கில். அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரை அடுத்த ஆண்டு 48 வரை அது வந்து சப் கமிட்டிஸில் அது வந்து விவாதிக்கப்படுகிறது. பிப்ரவரிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்கள் பொதுமக்களிடம் இருந்து கருத்து கேட்பது அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராசஸ் நடக்குது. அந்த 8 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அந்த போதிய திருத்தங்களை செய்து நவம்பர் 1948 அதனுடைய அந்த ஃபைனல் டிராஃப்டை வந்து அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பாவையில் அவர் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. பிறகு அதன் மீது விவாதங்கள் கிளாஸ் பை கிளாஸ் நடந்து கடைசியாக அடுத்த ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி வரை அதன் மீதான விவாதங்கள் நடந்து கரெக்டாக இன்றைய நாள் 1949 நவம்பர் 26 அன்று இந்திய அரசியலமைப்பு அவையால் அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு ஒரு பல படிப்பினைகளையும் பல விஷயங்களையும் அவங்க விவாதிச்சிருக்கிறாங்க. அதை நம்ம இன்றைக்கி ஒரு நினைவு கூறும் விதமாக இந்த நாளை கொண்டாடுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்குது. இதில் வந்து டிராஃப்டிங் கமிட்டின்னு வரும்போது அம்பேத்கர் வந்து சொல்லுவார், இது வந்து ஒரு பெரிய லெபோரியஸான ஒரு டாஸ்க்கு. இதில் கிட்டத்தட்ட ஒரு 395 ஆர்டிக்கல் முடிக்கும் போது ஃபைனல் கான்ஸ்டியூஷன் 8 ஷெடியூலு, அதில் வந்து 7635 அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து டேபிள் பண்ணப்பட்டு அதில் கிட்டத்தட்ட 2500 அமெண்ட்மெண்ட்ஸை வந்து அவங்க விவாதிச்சிருக்கிறாங்க. அதன் மீது ஓட்டெடுப்பு நடத்தியிருக்காங்க. அதன் பிறகு தான் நமக்கு இந்த ஃபைனல் கான்ஸ்டியூஷன் நமக்கு கையில் கிடச்சிருக்குது.
நம்ம வந்து ஒரு சட்டம் அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னா அந்த சட்டத்தை வந்து நம்ம பெரும்பாலும் பல வார்த்தைகள் மூலமாக சொல்லுவோம். ஆக்டுன்னு சொல்லுவோம், லான்னு சொல்லுவோம், கோடுன்னு சொல்லுவோம். இப்போ இந்தியன் பீனல் கோடு அப்படிங்கிறோம், லாங்கிறோம். ஆக்டுன்னு சொல்லும்போது இப்போ நமக்கு தெரிஞ்ச ரீசெண்டாக வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வச்சு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பல ஆக்டுக்கு சொல்லுவோம். நம்ம இப்படி பல வார்த்தைகளை சொன்னோம். நாம் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை எல்லாத்தையுமே நம்ம வந்து தமிழ் படுத்தும் பொழுது நம்ம வந்து சட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையில் தான் நம்ம வந்து தமிழ் படுத்துகிறோம். ஆனால் அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிற வரும்பொழுது நம்ம அதை வந்து ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு தான் சொல்கிறோம். கான்ஸ்டியூஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதை நம்ம நேரடி தமிழ்படுத்தி பார்த்தோம்னா அது எப்படி இருக்கும்னா கட்டமைப்பது, இந்தியாவை கட்டமைப்பது, ஒரு தேசத்தை கட்டமைப்பது அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கான்ஸ்டியூஷன் செயல்படுது. நம்ம வந்து இப்போது ஒரு இந்த டாக்குமெண்ட் எதற்குனா ஒரு தேசத்திற்காக எழுதப்பட்ட ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. மாறாக இது ஒரு தேச கட்டமைப்புக்கான ஒரு டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட்டை வைத்து கொண்டு தான் நம்ம ஒரு தேசத்தையே உருவாக்குறோம் அப்படிங்கிறது. அம்பேத்கர் வந்து தன்னுடைய கடைசி உரையில் ஒரு கதை ஒன்று சொல்லுவார். அதாவது அமெரிக்காவில் நியூ இங்கிலாந்து பகுதி ஒரு குரூப் ஆஃப் ஸ்டேட்ஸ் இருக்குது. மேசச்சூசெட்ஸ் அந்த பகுதியெல்லாம் வந்து நியூ இங்கிலாந்து ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேட்ஸில் வந்து ஒரு இந்த ப்ரோட்டஸ்டன்ட் சர்ச்சில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அவர் வந்து அந்த கதையை வந்து கடைசி ஸ்பீச்சில் சொல்லியிருப்பார். அதாவது வந்து பைரிஸ் அவர்களுடைய வரிகளிலிருந்து எடுத்து சொல்லியிருப்பார். ப்ரோட்டஸ்டன்ட் சர்ச்சில் எல்லோரும் வந்து அந்த எப்படி வந்து நம்ம மத போதகம் செய்கிறது, ப்ரேயர்ஸ் எப்படி நம்ம பண்ணுறதுன்றதுக்காக அந்த ப்ரேயர்ஸில் ஒரு லைன் அவங்க ஆட் பண்ணியிருப்பாங்க. O Lord bless this nation அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதற்கு வந்து அம்பேத்கர் வந்து அதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மதகுருமார்கள் எல்லாம் ஆட்சேபனை தெரிவிச்சிருப்பாங்க. நீ எப்படி இதை நேஷன்னு சொல்லலாம், இதை நேஷன் நீ சொல்லக்கூடாது யுனைடெட் ஸ்டேட்ஸை. அவங்க என்ன அதுக்கப்புறம் வந்து அவங்க எப்படி மாற்றிருப்பாங்கன்னா, these United States, O Lord please bless this United States அப்படின்றத மாற்றிருப்பாங்க. அவர் அதை சுட்டி காட்டி அவர் என்ன சொல்வார்னா, அமெரிக்கா போன்ற நாட்டையே நம்ம ஒரு தேசம் நேஷன் அப்படிங்கிற வரையறைக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா இதை நம்ம எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத அவர் வந்து தன்னோட கடைசி உரையில் சுட்டி காட்டிருப்பார். I am of the opinion that in believing that we are a nation, we are cherishing a great delusion. How can people divided into thousands of caste can be a nation என்பதை அவர் சுட்டிக்காட்டிருப்பார். பல்வேறு சாதிகளையும் பல்வேறு வேறுபாடுகளையும் அசமத்துவமான இந்த சமூகத்தை, இந்திய சமூகத்தை நாம் எப்படி ஒரு நாடு என கொள்ள முடியும்? இந்த அசமத்துவமான சமூகத்தை ஒரு நாடாக கட்டமைக்க நமக்கு ஒரு சட்ட கோட்பாடு தேவைப்படுகிறது. அந்த சட்டத்தை நம்ம அதை வந்து ஒரு சட்டத்தின் மூலமாக செய்துவிட முடியாதா அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் வந்து கிட்டத்தட்ட நம்முடைய கான்ஸ்டியூஷன். அதில் வந்து நம்ம அந்த இடத்துல இருந்து தான் நம்ம அதை உற்று நோக்கி பார்க்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அது சரி, நான் சொன்னது போலவே இந்தியாவை கட்டமைத்தல் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இது எப்படிப்பட்ட நாட்டாக கட்டமைக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம பிரியாம்பிளில் அதனுடைய அந்த நாடு எப்படிப்பட்ட நாடாக அவர்கள் கட்டமைக்க விரும்பினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign socialist secular democratic republic அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க.
கிட்டத்தட்ட இந்தியாங்கிற நாடு எப்படிப்பட்ட நாடாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அதுலேயே நமக்கு ஒரு தெளிவை அதில் நம்மளுடைய பிரியாம்பிள்லேயே அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் அதில் வந்து அடுத்த வரியில் ஒரு சொல்லியிருப்பார். அதில் நம்ம வந்து வெறும் அந்த வரியை மட்டும்தான் அதிகமாகவே எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து வந்து justice, social, economic, political, liberty of thought, expression, belief, faith and worship, equality of status and opportunity, to promote among them all, fraternity assuring dignity of an individual and the unity and integrity of the nation அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வழி. இந்த அவர் வந்து ஒரு unity and integrity of the நேஷனை விட ஒரு டிக்னிட்டி ஆஃப் அன் இண்டிவிஜுவலை முன்னிலைப்படுத்தி அதில் கான்ஸ்டியூஷனில் நம்மளுடைய பிரியாம்பிள் சொல்லும். தனி மனிதனுடைய மாண்பு அப்படிங்கிறத நம்ம வந்து முன்னிலைப்படுத்தி நம்ம சொல்லக்கூடிய இடத்துல இருந்து பார்க்குறோம். இந்த கான்ஸ்டியூஷன் ஏற்கப்பட்டு 4 நாட்கள் கழித்து ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஆர்கனைசர் ஏடு, அது வந்து ஒரு கட்டுரை, எடிட்டோரியல் கட்டுரை வருது. அதில் அந்த கட்டுரையில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த கான்ஸ்டியூஷன் பற்றிய அவங்களுக்கான மதிப்பீடு இன்றளவும் பெருமளவில் மாறல. மேபி அவங்க வந்து தங்களுடைய அரசியல் கணக்குகளுக்காக அவர்கள் வந்து மாற்றி பேசலாம். ஆனால் அவர்களுடைய மதிப்பீடுங்கிறது கோல்வால்கர் தலைமையிலான ஆர்எஸ்எஸ் அன்று எடிட்டோரியல் எழுதிச்சு. நவம்பர் 30, 1949 எழுதின எடிட்டோரியலில் வந்தது. The worst thing about the new constitution of Bharat is that nothing Bharatiya about it. There is no trace of ancient Bharatiya constitution laws, institutions, nomenclature and phraseology in it. The laws to this day, laws as enunciated in the Manusmriti excite the admiration of the world and elicit spontaneous obedience and conformity. To our constitutional pundits, that means nothing. Manusmriti என்பது உலக அளவில் போற்றப்படக்கூடிய ஒரு அரசியல் சட்டமாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய கான்ஸ்டியூஷனல் பண்டிட்ஸ், குறிப்பாக அது வந்து கிட்டத்தட்ட அம்பேத்கரை தான் சொல்கிறார்கள், கான்ஸ்டியூஷனல் பண்டிட்ஸுக்கு அது ஒரு பொருட்டே இல்லாமல் இருக்குது. இந்த கான்ஸ்டியூஷனில் பாரதிய தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய எதுவுமே இல்லை அப்படிங்கிற எடிட்டோரியலை 4 நாட்கள் அந்த நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இதே நாள் கழித்து 1949 4 நாட்கள் கழித்து ஆர்எஸ்எஸ் தலையங்கம் எழுதிச்சு ஆர்கனைசரில். ஆர்எஸ்எஸ்க்கு அப்படி என்ன ஒரு காழ்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அவர்களுக்கு இந்த அரசியலமைப்பு மீது என்ன ஒரு காழ்ப்பு? அவர்களுக்கு வந்து தீராத ஒரு தாகங்களில் ஒன்று, பலவற்றை அவங்களுக்கு இருந்திருக்கு. அதில் சிலவற்றை அவங்க வந்து இன்றைக்கி சாதிச்சும் காட்டிட்டாங்க. நம்ம அந்த ஒரு ஆபத்துலேருந்து நம்ம திருப்பி மீள வேண்டியது இருக்குது. அவர்களுடைய இன்னொரு தீராத தாகங்களில் ஒன்று இந்த அரசியலமைப்பை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்பது. ஏன்னா இந்த அரசியலமைப்பில் எழுத்தளவிலாவது இது ஈக்குவாலிட்டியை பேசுது, சமத்துவத்தை பேசுது.
சமத்துவத்தை பேசுறது மட்டும் இல்லாமல் சமூக நீதியை பேசுது இந்த அரசியலமைப்பு. அது மட்டும் இல்லாமல் குடியாட்சியை இப்போ வலியுறுத்துது. அதுவும் இல்லாமல் இது பன்மைத்துவத்தை மதிக்குது. அம்பேத்கர் வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் அதே ஸ்பீச்சில் ஒன்று சொல்லுவார், அவர் ultimate aim is not about the immediate future, it is about marching with this heterogeneous mass into unity அப்படின்னு ஒரு லைன் சொல்லுவார். அதாவது இதில் வந்து ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள், marching with the heterogeneous mass into unity, heterogeneous and unity. Our ஹோமோஜினிட்டின்னு சொல்லலை, யூனிஃபார்மிட்டின்னு சொல்லலை, ஹெட்ரோஜினியஸ் மேஸ் இன்டு யூனிட்டி. அவர்களுக்கு இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு போக்க, அவங்களுக்கு வந்து ஒரு எதிராக இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு அந்த காழ்ப்புங்கிறது அங்கேருந்து தான் தொடங்குது. இதில் வந்து நம்ம அதான் இதை கவனிக்க வேண்டியதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வலதுசாரிகள் இந்த அரசியலமைப்பை தொடர்ந்து விமர்சிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க காலம்போறும். அது வந்து 49 அது ஏற்கப்பட்டது தொடங்கி சமீப காலம் வரை அது வெவ்வேறு ரூபத்தில் வந்து அவங்க விமர்சிப்பாங்க. அவர்கள் விமர்சிப்பதில் முக்கியமானது வந்து என்னென்னா, இதில் பாரதிய தன்மை இல்லை. நான் வந்து சொன்னது போல் முதல் முதலாக ஆர்கனைசர் ஏடு எழுதிச்சு, அதை வந்து இப்போ வரைக்கும் அதை சொல்லிட்டு வராங்க, பாரதிய தன்மை இல்லைன்னு. அப்புறம் வந்து அம்பேத்கர் வெளிநாட்டு புக்கை பார்த்து காப்பி அடிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை எப்போதுமே சொல்லிக்கிட்டு வராங்க. இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, government of India act அதிலிருந்தோ, அதுவும் இல்லாமல் BN ராவுடைய அந்த டிராஃப்ட் கான்ஸ்டியூஷனில் இருக்கிறத அப்படியே தான் நம்ம கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற இந்த ஒரு பச்சை பொய்யை தொடர்ச்சியாக இவர்கள் சொல்லிக்கொண்டே வராங்க. அதை மூணுத்தையுமே நான் விலாவாரியாக சொல்லிடுறேன். நான் அது என்னோடய உரை கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் இருக்க போகுது. Not Bharatiya enough, இதை வந்து தொடர்ச்சியாக வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. இதை நம்முடைய நீதிபதிகள் கூட சமீப காலத்தில் சொல்லிருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து. அது பேர் நான் சொல்லணும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது ஆர்எஸ்எஸ் வந்து இந்த நாட்டில் முன்வைக்கக்கூடியது வந்து எப்படின்னா, நேஷன் சிவிலைசேஷன் அப்படிங்கிற இடத்துலேருந்து அவங்க பார்த்ததை மாறாக அம்பேத்கர் சிட்டிசன்ஸ் அண்ட் ரைட்ஸ் அப்படிங்கிற இடத்துலேருந்து இந்த கான்ஸ்டியூஷனை அணுகிறார். அவர் வந்து இதில் வந்து அது ஒரு மாடர்ன் ஃப்ரேம் ஒர்க்கை அவர் இந்த கான்ஸ்டியூஷனுக்கு கொடுக்குறாரு. குறிப்பாக வந்து ஆர்எஸ்எஸ் வலியுறுத்தக்கூடிய சிட்டிசன்ஷிப், அது எந்த மாதிரியான சிட்டிசன்ஷிப், அல்லது ஹிந்துத்துவார்கள் வலியுறுத்தக்கூடிய சிட்டிசன்ஷிப் எந்த மாதிரியான சிட்டிசன்ஷிப்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கல்ச்சுரல் சிட்டிசன்ஷிப். இதை வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட சவக்கர்கிட்டயே நம்ம போய் அதை ட்ரேஸ் பண்ண முடியும். யார் ஹிந்துவாக இருப்பார் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு வரையறை கொடுக்குறார். அவர் கொடுக்குற வரையறை என்னென்னா, ஹிந்துவாக யார் யாருக்கெல்லாம் தங்களுடைய பித்ரு பூமியும் தங்களுடைய புண்ணிய பூமியும் இந்தியாவாக இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் ஹிந்துவாக இருக்க முடியும். ஹிந்துவாக அல்லாத வேறு எவருமே இந்தியராக இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளியிலேருந்து தான் வந்து சிட்டிசன்ஷிப்பை பார்க்குறான். அவனுக்கு ஏன் வந்து சிட்டிசன்ஷிப் மேலே இவ்வளோ ஒரு காழ்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கேருந்தே புரிஞ்சுக்கலாம். அம்பேத்கர் அதை மாற்றி இதை ஒரு கான்ஸ்டியூஷனல் மெம்பர்ஷிப் அப்படிங்கிற இடத்துலேருந்து சிட்டிசன்ஷிப்பை பார்க்குறார். நாம் வந்து அந்த சிட்டிசன்ஷிப்பு இன்றைக்கி வந்து ஒரு தோழர் எப்படின்னு கண்டிப்பாக பேசுவார். எஸ்ஐஆர் மூலியமாக இன்றைக்கி நம்மளுடைய சிட்டிசன்ஷிப்பை பரிசோதிக்கிற இடத்துல ஏன் அவன் நகர்றான்னா, அவன் இதை ஒரு கல்ச்சுரல் மெம்பர்ஷிப் அப்படிங்கிற இடத்துலேருந்து இதை பார்க்குறான். இது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு போக்கு. இதை வந்து அவன் ஆரம்பத்துலேருந்தே இதை அவங்க பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. அதனோட நீட்சி தான் இன்றைக்கி வந்து வேறு வேறு வகையில் அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாரதிய தன்மை இல்லை அவர்கள் அப்படின்னு முன்வைப்பது என்னென்னா, அவங்க வந்து இதில் வந்து ஒரு சோஷியல் மொராலிட்டி, கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டியை விட சோஷியல் மொராலிட்டியை முன்வைக்கிறது அப்படிங்கிற தன்மை. இதுக்கு உதாரணமாக நம்ம சபரிமலை கேஸை பார்க்கலாம். சபரிமலையில் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு அவங்க ஒரு கேஸு, அந்த கேஸுக்கு வந்து தீர்ப்பு சொல்லும்பொழுது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அன்டச்சபிலிட்டி அப்படிங்கான புதிய வரையறையை சந்திரசூட் தலைமையிலான அமர்வு வழங்கும். அந்த அமர்வு என்ன சொல்லுன்னா, நீங்கள் வந்து பெண்களை நீங்கள் தீட்டு என்கிற அடிப்படையில் தான் அவர்களை கோயிலுக்குள் அனுமதிக்க மறுக்கிறீர்கள் அப்படிங்கிறப்போ அதுவும் ஒரு வகையான தீண்டாமை தான் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக சந்திரசூட் தலைமையிலான அமர்வு சொல்லும். அதை சொன்ன உடனே அதுக்கு வந்து இந்த தீண்டாமைங்கிற வலியுறுத்தி அவர்களை அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பு எழுதும். அவங்க தீர்ப்பு எழுதின பிறகு அன்றைய சட்ட அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் ஒரு விஷயம் சொல்லுவார். அதாவது சந்திரசூட் இன்னொரு லைனை சொல்லுவார். அதாவது வந்து இது கான்ஸ்டியூஷனல் லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி வழியே வந்த கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டிக்கு எதிரானது இந்த தீண்டாமை என்பது. பெண்களுக்கு நடப்பதும் தீண்டாமை தான், இதுவும் ஆர்டிகல் 17 படி இதுவும் குற்றம்தான் அப்படின்னு அவர் சொல்வார். இதை வந்து எதிர்த்து அன்றைய சட்ட அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் என்ன சொல்லுவார்னா, கான்ஸ்டியூஷன் மொராலிட்டி எல்லாம் கான்ஸ்டியூஷன்லேருந்து எப்படி வரும், இங்கே வந்து ஹிந்து ட்ரெடிஷன்ஸை விட கான்ஸ்டியூஷன் மொராலிட்டி ஒன்றும் பெருசு இல்லை. அவர்கள் முன்வைப்பது அதுதான். அதாவது வந்து இந்த social morality or the Hindu morality is bigger than constitutional morality அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையிலிருந்து தான் அவங்க வந்து இந்த கான்ஸ்டியூஷனே அவங்க அணுகுறாங்க. இதை நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்க முடியும். இதை தான் அம்பேத்கர் இதை தான் சொன்னார், இந்த கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டியை வந்து நம்ம கல்டிவேட் பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த நாட்டில் டெமோக்ரஸினா என்னன்னே உனக்கு தெரியாது. There is a need to cultivate the constitution morality அப்படிங்கிற இடத்த சொல்லுவார். இன்னொரு விஷயம், அந்த வெளிநாட்டு புத்தகங்களை பார்த்து காப்பி அடிச்சிட்டா, வெளிநாட்டு கான்ஸ்டியூஷன்ஸ்லாம் பார்த்து காப்பி அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு அவதூறு. இந்த அவதூறு ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம இது எப்படின்னா, ஒரு மருத்துவர் இருக்கார், நமக்கு நோய் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம அவர்கிட்ட போயிட்டு நீ என்ன புக்கு படிச்சுட்டு வந்து MBBSல படிச்சதெல்லாம் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுற, புதுசாக ட்ரீட்மெண்ட் கண்டுபிடிச்சி எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கிறது மாதிரியான ஒரு கோமாளித்தனம் தான் இது. நமக்கு இருக்கக்கூடியதுலே சிறந்த ட்ரீட்மெண்ட் எதுவோ அதை தான் நமக்கு செய்யணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுபோல் சிறந்த அரசியல் அமைப்புகள் பலவற்றிலும் இருக்கக்கூடிய சிறந்த தன்மைகளை எடுத்துக்கொண்டு நாம் ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்குவது அப்படிங்கிறது உலக நடைமுறை. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து மேக்னா கார்ட்டாலேருந்து எடுக்கப்பட்டது. மாண்டெக்ஸ்கியூவோடைய செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் பில் ஆஃப் ரைட்ஸ் அதுலேருந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் Locke's idea of natural justice, இது மாதிரி பல விஷயங்கள்லேருந்து அவங்க எடுத்துருக்குறாங்க. ஈவன் நீங்கள் ஃப்ரெஞ்ச் கான்ஸ்டியூஷன் எடுத்திங்கன்னா US declaration of independence, US bill of rights, அதுவும் இல்லாமல் இந்த என்லைட்மெண்ட் எரால இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை கொண்டு தான் அவங்க வந்து அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் அந்த பீரியடில் அமைச்சாங்க.
ஜெர்மன் கான்ஸ்டியூஷன் அந்த டைமில் வெய்மார் ரிப்பப்ளிக் கான்ஸ்டியூஷனோடு அவங்க எடுத்துக்கொண்டு அதை அமைச்சிருக்காங்க. ஏன் சவுத் ஆஃப்ரிக்கா ரீசெண்டாக வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் அப்பார்த்தைடுக்கு அப்புறம் அவங்க உருவாக்கின கான்ஸ்டியூஷன் நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிற பகுதிகளை அவங்க எடுத்து அடாப்ட் பண்ணி அவங்க வந்து அதில் கான்ஸ்டியூஷனை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த நடைமுறைங்கிறது தொடர்ச்சியாக எல்லா உலக அளவில் நடப்பதான நடைமுறை தான். ஆனால் இதில் வந்து இவனுங்க தொடர்ச்சியாக சொல்ல வருது இந்த கான்ஸ்டியூஷனை உருவாக்கத்தில் பெருமளவு இதை வந்து காப்பி அடித்து எழுதிட்டாங்க அப்படிங்கிறதே ஒரு பச்சையான ஒரு அவதூறு. இது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் செய்யக்கூடிய ஒரு நடைமுறை அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த borrowed from Government of India Act and BN ராவோட இது, இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் வந்து அதில் இல்லாத இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்னு மட்டுமே நான் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணுறேன். குறிப்பாக ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பற்றிய எந்த ஒரு விஷயங்களுமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டில் இருக்காது. அது வந்து முதல் முறையாக அது நேருவோடைய அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனில் தான் முதல் முறையாக அது முன்வைக்கப்படுது. அப்பொழுது கூட அம்பேத்கர் எழுந்து நீங்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லாம் பேசுகிறீங்க, ஆனால் சேஃப் கார்ட்ஸை பற்றி நீங்கள் எதுவுமே பேசலையே அப்படிங்கிறத அம்பேத்கர் வந்து முதல் உரையிலேயே அவர் வந்து அதை சுட்டி காட்டியிருப்பார். அம்பேத்கர் வந்து அதை தொடர்ச்சியாக அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றின ஒரு எம்பசிஸ் அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதை வந்து பிறகு அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பகுதி, அதுவும் இல்லாமல் constitutional remedies, fundamental duties, universal adult franchise, independent election commission, power to amend the constitution, இது இப்படி பல கூறுகள் அதில் வந்து இருக்குது நம்முடைய கான்ஸ்டியூஷனில். இது வந்து ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸாகவும் இருக்குது இதுக்கு முன்னாடி இருக்கிறதுல. இதில் வந்து இன்னொன்று முக்கியமான விஷயம், இதில் ஒரு இப்படி வரலாற்று நெருங்கிலும் தொடர்ச்சியாக அரசியலமைப்பின் மீது காழ்ப்பை வெளிப்படுத்தி கொண்டிருந்த வலதுசாரிகள் சமீபத்தில் இந்த ஆண்டு ஒரு கட்டுரை வந்திருக்கு. ஜனவரி 27 அதே ஆர்கனைசர் இதழில் ஒரு கட்டுரை வந்திருக்குது. என்ன கட்டுரை தலைப்புன்னு நீங்கள் கெஸ் பண்ணிங்கன்னா அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. அந்த கட்டுரையின் தலைப்பு என்ன தெரியுமா? Constitution of India, binding force of Indian Republic. அதை எழுதியவர் C.K. Saji Narayanan, former president of Bharatiya Mazdoor Sangh. எங்கே பாரதிய அதில் வந்து ஒரு பத்தி வருது. அந்த பத்தி ஃபுல்லாகவே பாரதியாத்தா இந்த கான்ஸ்டியூஷன் அப்படின்னு, பாரதிய தன்மைகள் இந்த கான்ஸ்டியூஷன் இருப்பது என்னென்னு ஒரு பத்தி ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. அந்த கான்ஸ்டியூஷன் ஃபுல்லாக கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரான கோட்ஸ், அம்பேத்கர் சொன்னதுலேருந்து அவங்க வேறு வேறு கான்டெக்ஸ்டில் சொன்ன எல்லா கோட்ஸையும் எடுத்து ஒரு ஒரு பிக்சர் போட்டு வச்சுருக்காங்க. ராம் மனோகர் லோயா சொன்னது, ராஜேந்திர பிரசாத் சொன்னது, இப்படி அங்கே வந்து பாரதிய தன்மை இல்லைன்னு சொன்னவன் இன்றைக்கி பாரதிய தன்மை இருக்குன்னு சொல்கிறான்னா அவர்களுடைய யுத்தி மாறி இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது எதிர்த்து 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 அதனுடைய எதிர்த்து ஜெயிக்க முடியாதவன் இன்றைக்கி அரவணைச்சு அதை அழிக்கிறது அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்றான். அதனால தான் இன்றைக்கி நம்ம இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாரையும் கேப்சர் பண்ணுறது, கேப்சர் பண்ணி ஒன்று இந்த சட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த தீவிரத்தன்மை இல்லை வீரியத்தன்மையை குறைப்பது, இல்லைன்னா இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை மிஸ்யூஸ் பண்ணுறது, மிஸ்ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்றான். அதனால தான் ஸ்டேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்குமான இடைவெளி அது எப்பொழுதுமே வந்து ரொம்ப முக்கியம். Separation of powers between the state and கவர்மெண்ட்டுங்கிறது அதை வந்து குறைந்தபட்சம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த கேப்பை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணுறது அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்ந்திருக்காங்க. இப்போது அந்த erosion of checks and balance அப்படிங்கிறது, அந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸுங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு கிட்டத்தட்ட. நம்ம சந்திரசூட் வீட்டுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு மோடி வராரு. ஸோ அது மாதிரி நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஞானேஷ்குமாருக்கு ஏற்றது மாதிரி சட்டங்கள் பார்லிமெண்ட்டில் ஏற்றப்படுது, திருப்பி அதுக்கேற்ற மாதிரி அவர் எஸ்ஐஆர் கொண்டு வராரு. இப்படி பல கூறுகளை நம்ம பார்க்குறோம். அத்தாரிட்டேரியன் டெண்டன்சிஸு, அதே போல் இன்ஸ்டியூஷனல் நியூட்ராலிட்டிங்கிறது சுத்தமாக போயிடுச்சு. எந்த இன்ஸ்டியூஷன் நீங்கள் எடுத்துங்க, இன்றைக்கி எந்த இன்ஸ்டியூஷன் நியூட்ராலிட்டியோடு செயல்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு சார்பு தன்மைங்கிறது குறிப்பாக ஆளும் வர்க்கத்துக்கு ரொம்ப ஒரு மூர்க்கமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல நாம் இந்த நிலையிலிருந்து தான் நம்ம இந்த கான்ஸ்டியூஷன் டேவை பார்க்கிறோம். கடைசியாக நான் ஒன்று சொல்லி முடிச்சிட்றேன். நான் 1999 the golden jubilee of Indian republic, அதாவது நான் இண்டிபெண்டன்ஸ் சொல்ல ரிப்பப்ளிக் சொல்கிறேன். அப்போது இந்த வாஜ்பாய் அரசாங்கம் இந்த கான்ஸ்டியூஷனை திருத்த ஒரு முயற்சி பண்ணுச்சு. அப்போ பண்ணப்போ parliament central hall of the parliament, அதில் வந்து KR Narayanan republic டே அட்ரஸில் சொன்னார். தான் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, we have to consider whether it is the constitution that has failed us or whether we who have failed the constitution அப்படின்ற வார்த்தையை அவர் சொல்லுவார். அந்த கேள்வியை நான் திருப்பி ஒரு முறை சொல்லிவிட்டு, we have to consider whether the constitution that has failed us or whether it is we who have failed the constitution என்பதை ஆளும் அரசை நோக்கி கேட்டுவிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.